மணியக்காரன் கொட்டாய் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் மாணவர்களுக்கான விலையில்லா நோட்டு புத்தகங்களை திமுக தெற்கு ஒன்றிய செயலாளர் ஆனந்தன் வழங்கினார். தமிழகம் முழுவதும் கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் நேற்று முதல் திறக்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவர்களுக்கான விலையில்லா பாடப்புத்தகம், நோட்டு புத்தகம், புத்தகப்பை, சீருடை ஆகியவற்றை தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னையில் உள்ள பள்ளி மாணவர்களுக்கு வழங்கி அனைத்து பள்ளிகளுக்கும் விலையில்லா பாடப்புத்தகம், நோட்டு புத்தகம், புத்தகப்பை, சீருடை வழங்கும் நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு ஒன்றிய மணியக்காரன் கொட்டாய் கிராமத்தில் உள்ள ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் திமுக தெற்கு ஒன்றிய செயலாளர் ஆனந்தன் தலைமையில் பள்ளி மாணவர்களுக்கு விலையில்லா பாடப்புத்தகம், நோட்டு புத்தகம், புத்தகப்பை, சீருடை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு தலைமை ஆசிரியர் விஜயா முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சியில் பள்ளியில் பயிலும் எழுபது மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா நோட்டு புத்தக தொகுப்பினை வழங்கி சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் உதவி தலைமை ஆசிரியர் தெய்வம், பள்ளி மேலாண்மை குழு தலைவர் இந்து, தன்னார்வ தொண்டு நிறுவன நிர்வாகி இருசன், மந்திரி கவுண்டர் கணேசன் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர்.